Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நாள். என்ன என்ன நாள் இன்றைக்கு?
ம் இன்னைக்கு தீபாவளி. எல்லாருக்குமே ஹாப்பி தீபாவளி.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஸோ முன்னாடியே வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னு சொன்னால், எங்கடையில வந்துட்டு ஃபெஸ்ட்டுக்கு என்ன சொல்லுவாங்க இன்றைக்கு நம்மளுக்கு?
தலை தீபாவளின்னு சொல்லி சொல்லுவாங்க.
தலை தீபாவளின்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் வெட்டிங் பண்ணி ஃபெஸ்ட்டுக்கு வர தீபாவளி தலை தீபாவளி. ஸோ அதை முன்னிட்டு தான் நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு உள்ள பூசை நடக்குது. கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் வந்துக்கிற கோயில் என்று சொன்னால் மாமாங்க கோயில். எல்லாருக்கும் வந்துட்டு மாமாங்க ஈஸ்வரரை ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்துட்டு உங்களுக்கும் வந்துட்டு அந்த அருள் கிடைக்கணும் வந்து மாமாங்க ஈஸ்வரர் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம்.
அதை உங்களுக்கு காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு மாமாங்க கோயிலில் வந்துட்டு பூசை நடந்து கொண்டிருக்கேன்.
ம்.
பூசை நடக்கிறதையும் காட்ட போகிறோம். ஸோ மறக்காம வந்துட்டு வெயிட் பண்ணின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்துட்டு மாமாங்க ஈஸ்வரர் அருள் கிடைக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க கோயிலை பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், இதான் வந்துட்டு மாமாங்க கோயில். பாருங்க, மாமாங்க கோயிலில் நிறைய பேர் வந்து புது ஆடை உடுப்பு வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒரு நல்ல ஒரு கிளைமேட். பட் மழை பெய்யுது, நல்ல ஒரு கிளைமேட். என்ன சுற்றி காட்டுறோம். ஸோ இதான் வந்துட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கோயிலில் வந்துட்டு தீர்த்தக்கங்கைன்னு சொல்லுவாங்க மாமாங்க கோயிலில். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு தேர் இருக்கிற மூடி வச்சிருக்காங்க, மூடி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்குள்ள ஒரு பூசை நடக்கிறத காட்டுங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு ஈவினிங் டைமில் வந்துட்டு என்ன சொன்னால் ஒவ்வொரு தீபாவளி வந்துட்டு பீச்சுக்கு போவோம். ஸோ இந்த தீபாவளி இங்கே ஊரில் நிற்கிறபடியாக பீச்சுக்கு போயிட்டு பார்த்தோம். ரொம்பவே சனம், உங்களுக்கு அதை கண்கூடாக பார்க்கக்கூடிய இருக்கும். ரொம்ப சனம் இருந்துச்சு. எல்லா தீபாவளிக்கும் நிறைய பேர் வந்துட்டு இங்கே வந்துட்டு கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு போகிற எல்லாருக்கும் தெரியும். ஸோ நிறைய பேர் நின்றபடியாக வீடு எடுக்கிறவங்க கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு. நிறைய கடைகளும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு வாரத்துக்கு. ஸோ அதால் எல்லாமே காட்ட முடியாமல் போயிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் தான் எடுத்திருக்கோம். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் பீச்சில் வந்துட்டு பாட்டை போட்டு நிறைய பையன்மார்கள் வந்துட்டு பாட்டை போட்டு டான்ஸ் ஆடி ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டிருந்தாங்க. தீபாவளியை செலிப்ரேட் பண்ணி கொண்டிருந்தாங்க. நாங்கள் வந்த டைம் வந்துட்டு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டி ஆகிட்டு. ஸோ அதால் வந்துட்டு நிறைய விஷயங்கள், நிறைய சனம் நேரத்தோட வீட்டை போயிட்டு, ஏன்னா மழை கிளைமேட்டாக இருந்தபடியாக நிறைய சனம் வீடியோ போயிட்டு. ஸோ எங்களால் இயன்ற அளவு எதெல்லாம் காட்ட முடியுமோ அதை காட்டி, காலையில் கோயில் காட்டி, அது மட்டும் இல்லாமல் இப்போ ஈவினிங் பீச் காட்டி, நைட்டுக்கு வந்துட்டு சாப்பிட போகிற ஐடியாவும் இருக்குது. ஸோ அதுவும் வந்துட்டு போனோம்னு சொன்னால் இதோட ஜாயின் பண்ணுறோம். கட்டாயம் இருந்து மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நான் சொன்னது போல நைட்டு வந்துட்டு புதுசாக திறந்திருக்கிற நம்மளோட பையன்மார் திறந்திருக்கிற டேஸ்ட் ஆஃப் ஈஸ்ட்டுக்கு வந்துட்டு சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடும் வந்துட்டு ரெடியாக குயிக்காக வந்துட்டு. ஸோ நீங்களும் ஒரு வாட்டி வந்துட்டு அங்கே போய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணாதாக்கள் இப்போ டேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் சாப்பாடு எப்படி இருக்குன்னு மறக்காம வந்துட்டு கொமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஸோ உங்களோட ஆதரவு எங்களுக்கு கட்டாயம் தேவை. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் என்று உங்கள் நான் வினு. Thank you, bye bye.